கோவில்பட்டு அருள்மிகு செண்பகவல்லி அம்மன் உடனுறை அருள்மிகு பூவநாத சுவாமி திருக்கோவிலில் ஜனவரி 25ஆம் தேதி கும்பாபிஷேக விழா நடைபெறுகிறது. இதையொட்டி யாகசாலை பூஜைகள் துவங்குகின்றன. இதில் மொத்தம் 42 யாக குண்டங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. தொடர்ந்து காலை யாகசாலை பூஜைகள் துவங்கின. காலை 7 மணிக்கு மேல் திருமுறை பாராயணம், விக்னேஸ்வர பூஜை, புண்ணியாக வாசனம், பஞ்சகவ்ய பூஜை, மகா கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம், தன பூஜை, தானிய பூஜை, கோ பூஜை, பிரம்மச்சாரி பூஜை, பஞ்சமுக விநாயகர் அபிஷேகம், தீபாராதனை, மகா அனுக்ஜை ஆகியவை நடக்கின்றன. தொடர்ந்து மாலை 5 மணிக்கு மேல் பூஜைகள் துவங்கி நடைபெறுகின்றன. 21ஆம் தேதி காலை சாந்தி ஹோமம், சுவாசினி பூஜை, சுமங்கலி பூஜை, அஸ்வ பூஜை, மாலை 5 மணிக்கு மேல் மிருத்துங்கஹரணம், அங்குரார்ப்பணம், பாலிகா ஸ்தாபனம், சோமகும்ப பூஜை, பேரிதாடனம், வாஸ்து சாந்தி, பிரவேச பலி ஆகியவை நடக்கின்றன. 22ஆம் தேதி மாலை 5 மணிக்கு மேல் முதல் கால யாகசாலை பூஜை, மகா பூர்ணகுதி, தீபாராதனை நடைபெறுகின்றன. 23ஆம் தேதி காலை 8 மணிக்கு மேல் இரண்டாம் கால யாகசாலை பூஜை, அன்று மாலையில் மூன்றாம் கால யாகசாலை பூஜை, 24ஆம் தேதி காலை நான்காம் கால யாகசாலை பூஜை, அன்று மாலையில் ஐந்தாம் கால யாகசாலை பூஜைகள் நடக்கின்றன. 25ஆம் தேதி அதிகாலை 3 மணிக்கு ஆறாம் கால யாகசாலை பூஜைகள் நடைபெறுகின்றன. அதன் பின்னர் அதிகாலை 4:30 மணிக்கு கடங்கள் யாகசாலையிலிருந்து கோவிலுக்கு புறப்படுதல், 5 மணிக்கு மேல் ராஜகோபுரம், சாலை கோபுரம், விமானங்கள், அருள் தரும் செண்பகவல்லி அம்மன் உடனுறை அருள்மிகு பூவநாத சுவாமி மற்றும் பரிவார மூர்த்திகளுக்கு மகா கும்பாபிஷேகம், தீபாராதனைகள் நடைபெறுகின்றன. தொடர்ந்து காலை 11 மணிக்கு மூலவர் சுவாமி அம்மனுக்கு மகா அபிஷேகம், அலங்கார தீபாராதனை நடக்கின்றன. மாலை 7 மணிக்கு பஞ்சமூர்த்திகள் புறப்பாடு நடக்கின்றன. மகா கும்பாபிஷேக பூஜைகள் ரகு பரசுராம பட்டர் தலைமையில் சிவாச்சாரியர்கள் நடத்துகின்றனர். ஏற்பாடுகளை அறநிலையத்துறை இணை ஆணையர் அன்புமணி, துணை ஆணையர் செல்வி, செயல் அலுவலர் பாலமுருகன், அறங்காவலர் குழு தலைவர் ராஜகுரு மற்றும் அறங்காவலர் குழு உறுப்பினர்கள் திருப்பதி ராஜா, சண்முகராஜ், ரவீந்தர், நிருத்தியலட்சுமி மற்றும் திருக்கோவில் பணியாளர்கள் செய்து வருகின்றனர்.